அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த மரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான ஒரு பால் கறி தாங்க பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த தோலை எடுத்துகிட்டு பொடிசு பொடிசாக கட் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், கிழங்கு வந்து நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு கரெக்டாக ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. மரவள்ளி கிழங்கு வந்து அங்கிட்டு வந்து வேக வச்சாச்சுங்க. இப்போ வந்து ஒரு அரை மூடி வந்து தேங்காய் எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு அஞ்சாறு முந்திரி சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே ஒரு துண்டு இஞ்சியும் ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கிறலாங்க. மரவள்ளி கிழங்கு பாருங்கள், நல்லா வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ வந்து இதை வந்து ஒரு கடாயில் வந்து மாற்றிக்கிறேங்க. இப்போ வந்து கடாயில் வந்து மாற்றிக்கிட்டேங்க. மாற்றிட்டு ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிட்டேங்க. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த தேங்காய் விழுதை வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அந்த மிக்சி சாரை வந்து கழுவிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து தேங்காய் விழுது வந்து சேர்த்துட்டேன் பார்த்தீங்களா. அது வந்து தேங்காவோட பச்சை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதித்து வரட்டுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா கிழங்கு வேக வைக்கும் போதே வந்து உப்பு சேர்த்துருந்தேன். இப்போ வந்து லைட்டாக கொதித்து வரட்டுங்க. தே தேங்காவும் பாருங்கள், அதோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சுங்க. நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. பாருங்கள், தாளிப்புக்கு வந்து கடாயில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து நம்ம தாளிப்பு கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிக்கிறட்டும். தேங்காய் எண்ணெய் பாருங்கள், நல்லா காஞ்சிக்கிருச்சுங்க. இப்போ வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து கடுகு சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு சின்ன பெரிய நெல்லிக்காய் சி பெரிய வெங்காயம் தாங்க, ஒரு சின்னதாக எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. நம்ம வந்து தாளிப்புக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, நல்ல மணமாக இருக்குது பாருங்கங்க. இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க.
அந்த தாளிச்சதை வந்து இந்த கிழங்கோட சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான மரவள்ளி கிழங்கு தேங்காய் பால் கறி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கங்க. சாம்பார் வச்சுட்டு இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கு பால் கறி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து அப்படியே கூட நம்ம வந்து சாதத்தில் கூட வந்து பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. இது கேரளாலாம் வந்து அடிக்கடி செய்யக்கூடிய டிஷ்ஷுங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.